நடிகர் ஜீவா அவர்கள். இவர் என்ன அப்புறம் இந்த விஷயத்தில் சம்மந்தம் இல்லாமல் வந்திருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. இப்போ பல பேர் இது விவாதத்துக்கு உட்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமால, ஒரு படத்தை வெளியே கொண்டு வரதுல எவ்வளோ கஷ்டம், அந்த படைப்பாளியோட கருத்து சுதந்திரம் இருக்குல்ல, அந்த படைப்பு சுதந்திரம், அதுக்கு எவ்வளோ பிரச்சனை ஏற்படுது. நிறைய பேரோட சித்தாந்தங்களை நாம் மீறி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது போல இருக்கே அப்படின்னு பல பேர் விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஜீவாவால். நண்பன் படத்தில் ஜீவா அவர்கள் விஜய் சாரோட நடித்த விஷயம் கண்டிப்பாக ஒன்று தெரிஞ்சிருக்கும். சூப்பராக பண்ணியிருப்பாங்க ரெண்டு பேருமே. அப்பேற்பட்ட ஜீவா இப்போ என்ன சொல்லியிருக்காரு, எங்க இந்த சென்சார் போர்டோட பிராண்ட் அம்பாசிடரு கிட்டத்தட்ட நான் தான் சர்க்காசமாக சொல்லியிருக்காரு. இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவர் நடிப்பில் வெளியான ஜிப்சி படம் பல பேரும் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் மட்டுமே 48 கட்டு கொடுத்தாங்களாம். யோசிச்சு பாருங்க, ஒரு படத்துக்கு 48 கட்டு வருதுன்னா கிட்டத்தட்ட அவங்க எடுத்த முக்கியமான சீக்வன்ஸ் இருக்குல்ல, அதுவே அடிபட வாய்ப்பு நிறைய இருக்கும். ஸோ இவ்வளோ கட்ஸை நாங்கள் அப்பயே சந்தித்தோம். அவங்களோடு சேர்ந்து கொரோனா வேற எங்களை செஞ்சிருச்சுங்க பயங்கரமாக. இது எல்லாம் தாண்டி அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சுன்னு அந்த மனுஷன் இப்போ தன்னோட புலம்பலை பதிவு பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக இந்த இஷ்யூ இருக்குல்ல, Jananayagan issue, censor board versus Jananayagan, இது இப்போ பெருசாக வெடிக்காமல் இருந்திருந்தா ஜீவா வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வந்திருக்குமான்னு தெரியல. ஆனால் இப்போ வந்திருக்கு. இது நீங்கள் ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். ஒன்று, சென்சார் போர்டு மேலே நம்ம இண்டஸ்ட்ரிக்கு ஏற்பட்டிருக்க ஒரு திடீர் கோபம் இருக்குல்ல, அதையும் இது காட்டும். இன்னொரு பக்கம் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக திரைப்பிரபலங்கள் பல பேரை குரல் கொடுத்துட்டு இருக்காங்களே, அதில் ஜீவா அவர்கள் பெயரும் இப்போ இணைஞ்சிரும்.